வணக்கம். மூட்டு வலிகளுக்கு காரணமான யூரிக் அமில தேக்கத்தை நீக்கும் அற்புத ஜூஸ். இன்று நிறைய மக்கள் கடுமையான மூட்டு வலியால் அவஸ்தைப்படுகின்றனர். இதன் காரணமாக நடக்க முடியாமல், எதையும் தூக்க முடியாமல் பலர் தவிக்கின்றனர். இந்த பிரச்சனைக்கு மருத்துவரிடம் சென்றால் அவரோ சாப்பிட முடியாத அளவில் கண்ட கண்ட மாத்திரைகளை எழுதி கொடுக்கின்றார். தாங்க முடியாத அளவில் மூட்டு வலிகள் ஏற்படுவதற்கு மூட்டுகளில் யூரிக் அமிலத்தின் தேக்கம்தான் காரணம். இதனை வெளியேற்றும் முயற்சியில் அவ்வப்போது ஈடுபட்டால் நிச்சயம் மூட்டு வலியில் இருந்து விரைவில் விடுபடலாம். இங்கு யூரிக் அமில தேக்கத்தை குறைத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் ஓர் அற்புத பானம் குறித்து விவரிக்கின்றோம். தேவையான பொருட்கள்: கிரேப் ஃப்ரூட் 1, அன்னாசி பழ துண்டுகள் 1 கப், வெள்ளரிக்காய் 1, இஞ்சி 2 துண்டுகள், தண்ணீர் தேவையான அளவு. கிரேப் ஃப்ரூட் இந்த பழத்தில் வைட்டமின் சி ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. இது உடலினுள் இருக்கும் உட்காயங்கள் மற்றும் அசௌகரியத்தை எதிர்த்து போராடி நல்ல நிவாரணம் வழங்கும். அன்னாசி பழம். அன்னாசி பழத்தில் புரோமிலைன் எனும் பொருள் உள்ளது. இது வலியை குறைப்பதுடன் உட்காயங்களில் இருந்தும் நிவாரணம் அளிக்கும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் நீர்ப்பெருக்கி பண்புகள் உள்ளது. இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும், ஆர்த்ரைட்டிஸை எதிர்க்கும் மற்றும் யூரிக் அமிலம் தேக்கத்தை குறைக்க உதவும். இஞ்சி. இஞ்சியில் உள்ள மருத்துவ குணங்கள் உட்காயங்களை குறைப்பதுடன் உடலில் உள்ள டாக்சின்களையும் வெளியேற்றும். தயாரிக்கும் முறை: மேலே கொடுக்கப்பட்டுள்ள பொருட்கள் அனைத்தையும் மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து கொண்டால் பானம் தயார். இந்த பானத்தை ஒருவர் தினமும் உணவு உண்பதற்கு முன் ஒரு டம்ளர் குடித்து வர விரைவில் மூட்டு வலியில் இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இது போன்ற மேலும் தகவல்களுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.